வணக்கம் அன்பு மக்களே, உங்களை Ancestral India சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம எல்லாருமே நம்ம சுத்தி நடக்கிற அதர்மங்களையும் தீமைகளையும் பார்த்து கலி முத்திருச்சே, எப்போதான் கல்கி பகவான் அவதரிப்பாரோன்னு நினைச்சிருப்போம். கல்கி பகவான் கலியுகத்தோட அதர்மங்களை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டி satyayuga த்தை தோற்றுவிப்பார்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா கல்கி பகவான் அவதரிச்சிட்டாரா, இல்ல அவர் எப்போது அவதரிப்பார்னு இந்த காணொளியில விரிவா பார்க்கலாம் வாங்க. பவிஷ்ய மல்லிகாங்கிற நூல்ல கல்கி பகவான் பற்றிய அபூர்வமான முன்னறிவிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல முதல் அறிகுறியாக ஆன்மீக ஞானி ஸ்ரீ அச்சுதானந்த தாஸ் சுவாமி 600 வருடத்துக்கு முன்னாடியே ஒரு முக்கியமான நிகழ்வை எழுதியிருக்காரு. கலியுகத்தின் கடைசி கட்டத்துல கடலில் இருந்து ஒரு பெரிய புயல் எழும். அந்த புயலால் ஜெகநாதர் கோவிலில் இருக்கிற புனித கல்பவட்ட மரத்தோட ஒரு கிளை உடைந்து விழும். இது உண்மையா நடந்துச்சு. 2019ஆம் ஆண்டு மே மாதத்தில் வந்த ஃபானி புயலால அந்த மரத்தின் கிளை உடைஞ்சது மட்டும் இல்லாம கோவிலின் மேல் இருக்கிற நீலச்சக்கரம் கூட வளைஞ்சுது. இது அதிகாரப்பூர்வமா அப்போவே உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு. இரண்டாவது அறிகுறியாக சைத்தன்யரின் 5 சீடர்களின் ஒருவனான ஸ்ரீ சிசுவானந்த தாஸ் சும்பக் மல்லிகா என்கிற நூல்ல சந்திரனுக்கு பக்கத்துல ஒரு நட்சத்திரம் தோன்றும் போது kalkiavatar தோன்றும்னு எழுதியிருக்காரு. இந்த விண்வெளி சம்பவம் 2005ஆம் ஆண்டு முதல் முறையாக 3 மாதங்களுக்கு தொடர்ந்து நடந்தது. இது kalkiavatar நிகழ்ந்ததற்கான இரண்டாவது அத்தாட்சியாக கருதப்படுது. அதுபோல 2023ல சந்திரனுக்கு கீழே ஒரு புள்ளி போன்ற பிந்து தோன்றியது. இது பிரளயம் ஆரம்பிப்பதற்கான அறிகுறியாக பவிஷ்ய மல்லிகால சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது அறிகுறியாக மறுபடியும் அச்சுதானந்த சுவாமிகள் கலியுக முடிவில் ஜஜ்பூரில் இருக்கிற மா வீரஜா என்கிற யோகமாயா தேவி தன் இடத்தை விட்டு விலகுவார்னும், அப்போ தேவர்களும் கல்கியின் வரவை அறிவிப்பார்கள்னும், அதுக்கப்புறம் கல்கி பகவான் தன்னுடைய சக்தியுடைய அவதரிப்பார்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் 2004ஆம் ஆண்டு நடந்தது. மேலும் ஹரி அர்ஜுன சௌடிஷா அப்படிங்கிற நூல்ல அர்ஜுனருக்கும் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் நடந்த உரையாடலின் அடிப்படையான அறிகுறிகளாக ஜெகநாதரின் கோவிலில் ரத்ன சந்துவா பொங்கி எரியும்னும், கோவிலின் பொக்கிஷ அறை இரவில் கொள்ளையடிக்கப்படும்னும், கோவிலில் இருந்து கற்கள் விழும்னும், கோவிலின் முன்னாடி உள்ள அருணஸ்தம்பத்தில் கழுகுகள் அமர்ந்து காத்திருக்கும்னும், புயலால் நீலச்சக்கரம் வளைந்து போய்விடும்னு சொல்லப்பட்டிருக்கு. இவையெல்லாம் நடக்கும்போது ஸ்ரீகிருஷ்ணர் தான் கல்கியாக வருவேன்னு அர்ஜுனருக்கு உறுதியளிச்சிருக்காரு. அதாவது இந்த எல்லா அறிகுறிகளும் இப்பவே நடந்து முடிஞ்சிருச்சு. அதனாலதான் பல ஆன்மீகவாதிகள் கல்கி பகவான் அவதரிச்சிட்டதாக நம்புறாங்க.
இனி அவர் செய்ய போகும் தெய்வீக பணி அதர்மிகளையும் பாவிகளையும் ஒழித்து சனாதன தர்மத்தை மீண்டும் நிறுவுவதுதான். அடுத்தது என்ன நடக்க போகுதுன்ற ஒரு கேள்வி உங்க எல்லாருக்குள்ளேயும் தோன்றலாம். இனி வரப்போகிற காலம் சில கடுமையான கால சுழற்சி நேரங்களையும் சந்திக்க போகுது. நம்ம அனைவருமே கல்கி பகவானின் திருவடியில சரணாகதி அடையணும். அவர்தான் நம்மை காப்பார். பவிஷ்ய மாலிகா சொல்றபடி நம்ம கல்கி பகவானிடம் சரணடைவதற்கு தினமும் 3 முறை திரிகால சந்தியா செய்யணும். மாதவா என்னும் திருநாமத்தை உச்சரிக்கணும். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தை எப்போதும் வாசிக்க வேண்டும். இதுதான் அனந்த யுகமான satyayuga த்திற்கு நம்மை அழைத்து செல்வதற்கான பாதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை பார்க்க Ancestral India சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.